ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி idiyappam செய்கிறோம். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு, ரெண்டு கப்பு தண்ணி, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு நெய் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு எடுத்து அரிசி மாவு லேசாக இலவருப்பாக வறுத்துக்கணும். வறுத்து இது தண்ணி ஊற்றி பிணைஞ்சி செத்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுன்னு சொல்லி மறுபடியும் நல்லா பிணைஞ்சு விட்டு கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் இருந்ததையும் இடியாப்ப கட்டையில் புழிஞ்சிட்டிங்கன்னா இடியாப்பம் ரெடி. எங்கள் வீட்டில் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இது இந்த இடியாப்ப கட்டை தான் என்கிட்ட இருக்குது. முறுக்கு பொடியிலையும் செய்யலாம், இடியாப்ப கட்டையிலையும் செய்யலாம். எங்கள் வீட்டில் இந்த இடியாப்ப கட்டை தான் இருக்குது. நான் இதில் செய்கிறேன், பார்த்துக்குங்க. உங்களுக்கு எதில் செய்ய விருப்பமோ அதில் செய்யுங்க. முறுக்கு பொடியிலையும் செய்யலாம், இது மாதிரி இடியாப்ப கட்டையிலையும் செய்யலாம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. எடுக்கிறேன்.
சாப்பிடலாம்.
எல்லாம் எடுத்துட்டேன். தேங்காய் பால் வச்சும் சாப்பிட்லாம், பாவும் காய்ச்சிக்கலாம். நம்மளுக்கு எது விருப்பமோ அது செஞ்சுக்கலாம். நாங்கள் எடுக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ஐயோ,
தேங்காய் பால் ரெடி.
என்ன போட்டீங்க?
தேங்காய் தேங்காய் திருவி ஏலக்காய் ரெண்டு போட்டு தேங்காய் பால் எடுத்து நாட்டு சர்க்கரை போட்டேன்.
ஆ.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீ நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.